ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து பதினாறாவது பாடலைத்தான் இன்று சிந்தனை செய்யவிருக்கின்றோம். முதலில் பாடலை பார்த்துவிட்டு பின்னர் அந்த பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திரவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கலோர் எம்பாவாய். இந்த பாடலின் விளக்கம் என்னவென்றால், பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை தேவகியின் மைந்தன், வசுதேவனின் புத்திரன், நந்தகோபன் குமரன், யசோதையின் பாலன் என்றெல்லாம் சொல்வதுண்டு. கற்பம் தரிக்காமலேயே பாலூட்டி வளர்த்தாள் யசோதை. கண்ணனின் பிறப்பு கம்சவதம் மட்டுமல்ல, நரகாசுரனை வதம் செய்வதும் நோக்கமல்ல, மண்ணுலக மக்களை காத்து ரட்சிக்கவும் அவரது அவதாரம் நிகழ்ந்திருக்கிறது. பிறந்த குழந்தையாக இருந்தது முதல் பால பருவத்திலேயே பல அசுரர்களை வதம் செய்தவர். கோகுலத்தில் உள்ள தன் நண்பனான நந்தகோபரிடம் கிருஷ்ணரை ஒப்படைத்தார் வசுதேவர். வசுதேவன் கோகுலத்தை அடைந்ததும் நந்தகோபரின் வீட்டுக் கதவுகள் திறந்திருப்பதை பார்த்தார். குழந்தைகளை மெதுவாக மாற்றினார். கண்ணனை அங்கே வைத்துவிட்டு அவர்களுக்கு பிறந்த பெண் குழந்தையை சிறைச்சாலைக்கு கொண்டு வந்தார். இங்கே ஆண்டாள் நாச்சியார் பாடுகிறாள், எங்களுடைய தலைவனாயிருக்கிற நந்தகோபன், நந்தகோபனின் திருமாளிகையில் இருக்கும் காவலனே, ஆயர்குல சிறுமியரான எங்களுக்கு இந்த மாளிகையின் கதவை திறந்து கொடுங்கள் என்று கேட்கிறாள். பாரம்பரியத்தையும் பழமையும் தன்னகத்தே கொண்டுள்ளதுதான் பறை இசைக்கருவி. மூத்த தமிழ்குடிகளின் பொக்கிஷம், உழைக்கும் மக்களின் இசை களஞ்சியம், ஐந்திணை நிலத்தின் அடையாளம். உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் கூட அரைபறை அன்னர் கயவர் என்று திருவள்ளுவர் குறிப்பிட்டிருக்கிறார். ராஜாக்கள் காலத்தில் அரசரின் அறிவிப்புகளை பறையடித்துத்தான் மக்களுக்கு சொன்னார்கள். மனிதனின் பிறப்பிலிருந்து இறப்பு வரை பறை இசை கலந்திருக்கிறது. கோயில் திருவிழாக்கள் மற்றும் இறுதி ஊர்வலத்திலும் பறை இசை கருவியை பயன்படுத்துவார்கள். மௌனத்தைப் போலவே இசையும் ஓர் அமைதிக்கான பாதிதானே. தெய்வங்களெல்லாம் இசைக்கருவிகளை சுமந்து நிற்பதை பார்த்திருப்பீர்கள். இது கூட இசையின் மேலாண்மையை நமக்கு காட்டுகிறது. இங்கே ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறாள், மாயச் செயல்களை செய்யக்கூடிய கருமை நிற வண்ணத்தை உடைய கண்ணன் எங்களுக்கு ஒலி எழுப்பும் பறையை தருவதாக சொல்லியிருக்கிறான். நாங்கள் அதிகாலையிலே எழுந்து நீராடிவிட்டு வந்திருக்கிறோம். அவனை துயிலெழுப்பும் பாடல்களையும் நாங்கள் பாட உள்ளோம். அதனால் தயவு செய்து காவலனே, கதவை திறக்க மாட்டேன் என்று மட்டும் எங்களுக்கு சொல்லிவிடாதே, மூடியிருக்கும் இந்த கதவை எங்களுக்காக திறந்து கொடு என்று கேட்பதை போல் இந்த பாடலை அமைத்திருக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். மார்கழி மாதத்தில் ஆயர்பாடியில் ஆயர்குல கன்னி பெண்கள் பாவை நோன்பு நோற்பதற்காக அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் நீராடி கண்ணனின் திருநாமங்களை புகழ்ந்து பாடி பாவை நோன்பு மேற்கொள்வது வழக்கம். ஒரு நாள் நீராடிவிட்டு அதிகாலையில் நந்தகோபனின் திருமாளிகைக்கு செல்கிறார்கள். திருமாளிகையின் முன்னால் காவலர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். காவலர்களிடம், இந்த திருமாளிகையின் கதவை எங்களுக்காக திறந்து கொடு, தயவு செய்து இந்த கதவை திறந்து கொடுக்க மாட்டேன் என்று மட்டும் சொல்லிவிடாதே, நாங்கள் எங்கள் கண்ணனை பார்க்க வேண்டும், அவனை துதிக்க வேண்டும், அவனை துயிலெழுப்பும் பாடல்களை பாட வேண்டும், அவன் கொடுக்கும் பறையை நாங்கள் வாங்கிக் கொண்டு செல்ல வேண்டும் என்று அந்த காவலனை நோக்கி கேட்கிறார்கள். எவ்வளவு அழகாக பாடியிருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார் பாருங்கள்.